வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு பிரகாஷ் டாக்ஷன் பிரகாஷ் டாக்ஷன் இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற விஷயந்தான். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு அசோக் நகர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு மகா விஷ்ணுன்ற ஒரு ஒருத்தர் போயிட்டு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றாருன்றத ஒரு வீடியோ தான் இன்றைக்கி ரெண்டு நாளாக ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இந்த அதாவது இந்த புது அரசாங்கம் பொறுப்பேற்று இப்போ திமுக அரசாங்கம் பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொறுப்பேற்றதுலேருந்து நேர்த்தி வரைக்கும் ஆக்சுவலாக நேர்த்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது தமிழ்நாட்டில். இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தத்துக்கும் காரணமான பிரச்சனையாக கருதப்படுது இந்த அரசாங்கத்தால். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு தீவிரவாதத்தையும் ஒரு பிரிவினைவாதத்தையும் பல பிரச்சனைகளை அவர் பேசிட்டார் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இணையதளம் ஃபுல்லாகவே அதுதான் அவர் பேசுனது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி என்ன தாண்டா பேசினாரு, நானும் ஒரு ஆர்வ கோளாறுல தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வீடியோ போய் பார்த்தேன். அந்த வீடியோ என்னன்னு நீங்களே பார்த்துட்டு வாங்க.
திருக்குறளை மேற்கோள் காட்டி, திருவருட்பாவை மேற்கோள் காட்டி, ஆன்மீகம் என்பது என்ன? பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம். அதானே பேசிட்டு இருக்கேன். பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய் திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு. திருமூலரை தாண்டி.
இப்போ இந்த வீடியோவில் பேசுனீங்க கேட்டிருப்பீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, திருமூலர், வள்ளலார், திருவள்ளுவர், நான் பார்த்த வரைக்கும் ஆனால் மாதிரி முன்ஜென்மம், அவங்க என்ன பாவம் செஞ்சது, பாவம் செஞ்சால் என்ன க நடக்கும் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்போ சில பேர் நோய் நோய் வாய்ப்பட்டு பிறக்கிறாங்க, ஒருத்தர் ஏழையாக பிறக்கிறாங்க, ஒருத்தர் பணக்காரராக பிறக்கிறாங்க, ஒருத்தர் கை கண் காது இல்லாமல் பிறக்கிறாங்கன்னா அப்போ அவங்க முன்ஜென்மத்தில் ஏதோ பாவம் செஞ்சுருப்பாங்கன்னு அவர் சொல்கிறாரு. சரி, இது வந்து அதில் வந்து ஒருத்தர் அங்கே கண் பார்வையற்ற ஒரு ஒருத்தர் வந்து அதை தட்டி கேட்குறாரு. அது அதோடு அது முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதிகாரிங்களோட ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறாரு. அவர் அவரோட கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வந்து பேசினவரை வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அவர் வந்து எங்கள் ஏரியாக்கே ஏரியாவிலே வந்து பேசுகிறார், என் துறை சம்மந்தப்பட்ட பேசிட்டார், அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அப்புறமா அந்த பாதிக்கப்பட்ட ஊனமுற்றவருக்கு ஒரு சால்வையை போட்டு மரியாதை செலுத்துகிறாரு. இப்போது அதுக்கப்புறமா அந்த பள்ளி கல்வி அந்த சம்மந்தப்பட்ட பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து பணி இடமாற்றம் திருவள்ளூருக்கு மாற்றிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு நியூஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் அன்பில் பள்ளிக்கல்வித்துறை அன்பில் பொய்யா மகேஷ் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா சில பேர் சில கட்சி, அப்புறமா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. பாமகவனுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்தை ஒருத்தர் பதிவு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து பிஜேபியில் உமாசங்கரும் ஒரு மாமன்ற உறுப்பினர் அவங்க அன்றைக்கே ஒரு பேட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் பேசின கருத்தை விட்டுடுங்க, ஆனால் அவர் வள்ளலார் திருவள்ளுவரை பற்றி பேசியிருக்காரு. அப்போ திருவள்ளுவரை அவர் பேசுனது உங்களுக்கு பிடிக்குன்னா திருவள்ளுவர் பாடத்திட்டத்திலேருந்து எடுத்துருவீங்களான்னு கேட்குறாரு. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு நல்ல கேள்வியும் கூட. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, ஒரு மாநகராட்சியில் ஒரு பூங்காவில் தொழுகை நடத்துறதுக்கு இஸ்லாமியர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க இந்த அரசாங்கம். அப்போ அதே மாதிரி அதே அரசாங்கம் கிறிஸ்துவர்களுக்கும் இல்லை இந்து ஆன்மீகவாதிக்கும் அதே மாதிரி அவங்க விழா நடத்த அங்கே அனுமதி கொடுக்குமான்னு கேட்குறாங்க. ஒரு பொது இடத்த நீங்கள் எப்படி அனுமதி கொடுக்கலாம், உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்னு அவங்க திரும்ப அரசாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க. அவங்க சொல்கிற திருவள்ளுவர் தான் டாபிக், திருவள்ளுவரை வச்சு தான் அவர் பேசுகிறார். அப்போ திருவள்ளுவர் பாடத்திட்டத்துலேருந்து எடுத்துருவீங்களா, அந்த தலைமை அரசை நான் இடமாற்றம் விடமாட்டோம் போராட்டம் பண்ணுவோன்றாங்க. அடுத்தது பிஜேபி ஓட ஒரு மூத்த தலைவர் ரா சேகர், ஆர் எஸ் சேகர்னு நினைக்கிறேன், அவர் என்ன சொல்லி சூப்பராக சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாவிஷ்ணுவோடு வயசு சின்னவர் தான், ஆனால் ஒரு ஒரு பள்ளிக்கல்வித்துறை ஒரு அமைச்சராக இருக்கிறவருக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டி வேணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் அவர் பேசியிருக்காரு. ஒரு மிரட்டல் விடும் தோணியில் தான் அந்த மகாவிஷ்ணுவை பார்த்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து கொஞ்சம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் அவர் அவர் தான் அதை வந்து அவர் துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது, அவர் தான் இதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் கரெக்டாக அவர் அவர் பேசின மகாவிஷ்ணு தப்பாக ரைட்டாக நான் போக விரும்பலை. சிம்பிளாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பள்ளித்துறையோட அமைச்சர் பொய் அன்பில் பொய்ய மகேசனை, அப்போ அவர் தானே இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கணும், அவர் என்ன பண்ணியிருக்கணும், அவர் அவரோட கவனக்குறைவில் தான் நடந்திருக்கு. ஸோ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சிம்பிளாக அந்த நிகழ்ச்சியில் என்ன, நான் தான் இதுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கேன், என்னோடய துறையில் இந்த தவறு நடந்திருக்கு, நான் அதனால் அர பொதுமக்கள் சார்பாக என்னோடய ஆந்த நான் மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி சம்பவம் நடைபெறாது, சம்மந்தப்பட்ட இது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னா வேலையே முடிஞ்சு போச்சு. ஆனால் அன்பில் பொய்யாமொழி என்ன பண்ணிட்டாருன்னா, ஏதோ அவர் அந்த கல் அந்த க அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு பல வன்முறையை துண்டு வகையில் பேசிட்டா மாதிரியும், இல்லை போக்சோ சட்டம் போடுற அளவுக்கு அவர் ஏதோ பண்ணிட்டா மாதிரியும், இல்லை அங்கே எதனா வெடிகுண்டோடு போனா மாதிரியும், இல்லை தமிழ்நாட்டில் இது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதுலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு பிரச்சனை கூட நடக்கலை தமிழ்நாட்டில், இது ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், இது இவ்வளோ பூதாகரமாக பிரச்சனை, இது ஒன்று தான் இருக்கிற மாதிரியும், அவர் ஏர்போர்ட்லேருந்து வரத்துக்குள்ளே நூறு போலீஸை போட்டு அவர் அப்படியே ஒரு தீவிரவாதிக்கு என்ன பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுக்காக இவ்வளோ ஒரு அலுப்பறை, இவ்வளோ ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் கையில் எடுக்குதுன்னு தான் ஒன்றும் புரியல. அவர் பேசுனது தப்போ ரைட்டோ, ஆனால் அவர் பேசுனத வந்து ஒரு வேளை அந்த ஊனமுற்றவருக்காக பா போன ஜென்ம புண்ணிய பாவம் செஞ்சிருப்பார், அப்படி பிறந்ததுன்றது கூட சரி, ஏதோ அவர் சொல்லிட்டாரா தவறாக கூட இருக்கலாம். மற்றபடி அவர் பேசுனதெல்லாம் திருமூலர், வள்ளலார், தி திருக்குறளை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அதை ஒன்றும் தவறாலாம் நமக்கு தெரியல, அது எந்த மதத்தை சார்ந்தும் அவர் பேசலை. இதுக்கு போயிட்டு ஒரு தீவிரவாதிக்கு எப்படி ஒரு தீவிரவாதிய நடவடிக்கை ஒரு இந்திய ஒரு அரசாங்கம் எடுக்குமோ அந்த மாதிரி ஒரு தீவிரவாதி அரசாங்கம் ஒருத்தர் இந்த ஏர்போர்ட்டுக்கு வராரு, அவரை போய் கைது பண்ணணும், இவ்வளோ ஒரு விஷயத்த பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அப்படி என்ன என்ன தமிழ்நாட்டில் இவர் இப்போ பேசுனது இது ஒன்று தான் பிரச்சனையா? வேறு பிரச்சனையே இல்லையா? இங்கே தமிழ்நாட்டில் பட்ட பகலில் கொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, நில எவ்வளோ விஷயம் நடக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கன்ற ஒரு ஒருத்தர் கொலை நடந்திருக்கு. அன்னிலேருந்து இனி வரைக்கும் புதுசு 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 புதுசாக அட்லியோட மனைவிகளை விசாரிக்கிறாங்க, புதுசு புதுசாக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் இந்த என்ன சொல்கிறது, இதுக்கான முடிவே இல்லைன்ற மாதிரி ஒரு ஒரு தொடர்கதையாக போயிட்டே தான் இருக்குது. லாஸ்ட்டு எவ்வளோ பேர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னே தெரில.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
அங்கே என்னடா வேங்கை வயலில் ஒருத்தன் மலம் கந்திருக்கிறான், அவனை கண்டுபிடிக்க முடியல. எவ்வளவோ பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைலாம் விட்டுட்டு ஒரு ரெண்டு நாளில் ஒருத்தன் பேசின ஒரு ஆன்மீக சொற்பொழிவு தான் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கான காரணமாக இருக்குதுன்றதை தான் எப்படி ஏற்றுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அவர் பேசினதை இந்த அளவுக்கு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குதான்னு நமக்கு தெரியல. இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பள்ளியில் என்ன நடக்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதுக்கு ஒட்டுமொத்த பொறுப்பாக இருக்கிறவர் ஒரு அமைச்சர் தான். அமைச்சர் கீழே தான் மொத்தமாக கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கு கீழே தான் அந்த பள்ளிகள் இயக்குனர் வருவாங்க. உங்களோட கவனக்குறைவில் யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு நடக்குது, அதுக்கு இவ்வளோ தூரம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவருக்கு கீழே சிம்பிளாக ஒரு கடிதத்தை வாங்கி நான் தெரியாமல் பேசிட்டேன்னா அவர் மன்னிப்பு கடிதமே கொடுத்துட்டு போயிருக்க போகிறாரு. அவரை கூப்பிட்டது யார்? அவர் வாண்டடாக அந்த ஸ்கூலில் போய் பேசியிருக்க போகிறதும் கிடையாது. ஸோ இதெல்லாம் இதனால் என்ன மக்கள் நினைக்கிறாங்கன்னா, என்னடா இது எல்லாரும் அப்படி தானே யோசிப்பாங்க, என்னடா இது தா இவ்வளோ பெரிய விஷயமாடா அவர் பேசிட்டாரு, இப்போ அவர் பேசின வீடியோ பார்த்துட்டா அவ்வளோ பெரிய தீவிரவாதத்தை பற்றி பேசிட்டாரா, பிரிவினைவாதத்தை பற்றி பேசிட்டாரா, இந்த ஜாதி சண்டையை இழுத்து விடுற மாதிரி பேசிட்டாரா, மக்கள் மத்தியில் வேறு ஏதோ ஒரு தப்பான ஒரு மோட்டிவேஷனை பேசிட்டாரான்ற கேள்வி எல்லாருக்கும் வரதானே செய்யும். ஸோ இது வந்து இதுக்கு இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக கையில் எடுக்கணுன்ற அவசியமான்னு பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. சரி, பார்க்குற மக்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.